பீச்சில் சிலையை பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் என் பையன் பாப்பான் போல் யார்றா அந்த பொண்ணுன்னு நர்சூஸ் காஃபி ஆட்ல பார்த்த மாதிரி அப்படியே இருக்கீங்க வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உக்காடுறீங்களா இல்லை பெட்ரூமில் தூங்குறீங்களானே தெரியல மனசில் இருக்கிறதெல்லாம் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி மேடையில் ஆண்ட்ரியாவை பற்றி பேசிய விஜய் சேதுபதி நான் சின்ன வயசில் பீச்சில் சிலை பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் நர்சூஸ் காஃபி ஏதோ ஆடில் ஆட்ல பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க ஃப்ரிட்ஜில் உட்காரீங்களா பெட்ரூமில் பண்ணுங்கனு தெரில நால பின்ன என் பையனும் பாப்பான் போடுறது யாரா அந்த பொண்ணுன்னு உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு எனக்கு எதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி இந்த படத்து மேலே நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த ஃபோட்டோவில் கொட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கும் கொட்டட்டும் எனக்கு எதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாளும் கூட்டி போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசில் பீச்சில் செலை பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா லுக் சேம் அது எப்படின்னு தெரியலம்மா அது நான் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் இப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்தா மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஒரு பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அது முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு இப்பவும் அப்படி தான் பார்க்குறேன் யாரா இந்த பொண்ணுன்னு நால பின்ன என் பையனும் பாப்பாம் போடுறது யாரா இருந்தால் பொண்ணுன்னு நிஜமாவே அதேமா தெரில வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூமில் படுங்கன்னு தெரில வாழ்க நீங்கள்